கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலிலும் நமது மாநிலம் மற்ற மாநிலங்களை விடவும் மிகவும் உயர்ந்து நிற்கிறது. தரமான கல்வியில் ஒரு அளவுகோலை அமைக்கிறது. சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான பட்டியலிலும் தமிழ்நாட்டை சேர்ந்த உயர்கல்வி நிறுவனங்கள் அதிக எண்ணிக்கையில் இடம்பெற்றுள்ளன. நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற முதன்மை திட்டங்களால் நமது மாணவர்கள் உயர்கல்வியில் புதிய உச்சங்களை தொடுவார்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பேருந்து கட்டணங்களை உயர்த்துவது குறித்து தனி ஆணையம் அமைக்க அரசு முடிவு செய்திருப்பதாக செய்திகள் வெளியானது. இந்த செய்தியை தமிழ்நாடு போக்குவரத்து துறை மறுத்துள்ளது. மேலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்த ஒரு திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாது. பேருந்து கட்டணத்தை உயர்த்துவது குறித்து எந்த ஒரு கருத்துருவும் தமிழ்நாடு அரசிடம் இல்லை என்று தமிழ்நாடு போக்குவரத்து துறை விளக்கமளித்துள்ளது. முத்துராமலிங்க தேவர் குறித்த சர்ச்சை பேச்சு வழக்கில் சவுக்கு சங்கரை மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரணை நடத்த அனுமதி வழங்க வேண்டி போலீஸ் தரப்பில் கோவை நான்காவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது சவுக்கு சங்கரை ஒரு நாள் காவலில் எடுத்து விசாரணை நடத்த நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இலங்கையிலிருந்து கடத்தி வரப்பட்ட நான்கு புள்ளி ஐந்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு புள்ளி ஆறு கிலோ தங்கம் திருப்பாச்சேத்தி சுங்கசாவடி அருகே அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தி வந்த இருவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நிதி நிறுவன மோசடி புகாரில் வின் டிவி உரிமையாளர் தேவநாதன் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் சமீபத்தில் முடிவடைந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். செபி தலைவரை பதவி நீக்கம் செய்யக்கோரி காங்கிரஸ் கட்சி வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி நாடு தழுவிய போராட்டத்தை அறிவித்துள்ளது. கொல்கத்தா மருத்துவக் கல்லூரியில் பயிற்சி டாக்டர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. நீதி கேட்டு நாடு தழுவிய அளவில் டாக்டர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராபியை மூன்றுக்கு ஒன்று என ஆஸ்திரேலியா வெல்லும் என பாண்டிங் கணித்துள்ளார். லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்ஸில் ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து இணைந்து கிரேட் பிரிட்டன் பெயரில் விளையாட ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.